ஒரு வேலையை ஒப்படைச்சா சைலண்டாக முடிப்பாங்க.
சைலண்டா
சைலண்ட் நல்ல வேலையாக இருக்கணும். அதை பொறுமை, நிதானம், புத்தி, கண்ணியம், கௌரவம் எல்லாம் உண்டுங்க. கன்னி ராசிக்கு இப்போ ரெண்டாம் இடம்னு பார்க்கணும்னாக்கும் சுக்கிரன், புதன் உச்சம், சுக்கிரன் அந்த நீசம் பண்ணாலும் நீசப்பங்க ராஜயோகம் கிடைக்கும். மூணாம் அதிபதி கீழே வேலை பார்க்குறாலும் ஜாக்கிரதை இருக்கணும். ஏன்னா அவனே நமக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவான், சிக்கலை மாட்டி விட்டுருவான். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் குரு பார்வை விழுது. குரு பார்வை விழுவதுனால இந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு லாபம், மேன்மை, சௌரியம் அனைத்தும் கிடைக்கும். கன்னிராசியர்கள் திருமணம் ஆகாத திருமணம் ஆகும், வேலை கிடைக்காம வேலை கிடைக்கும், பொருளாதார நெருக்கடி ஒழியும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. கன்னிராசிக்காரர் இவருக்கு தான் லாபம் அடிக்கணும்னா அவங்க அப்பா இருக்காரு பாருங்க, ஒன்பதாம் தகப்பன் சென்ற குரு, அவருக்கு லாபாதிபதியாக உட்காந்துருக்காரு. அப்பாருக்கு எந்த வகையிலும் லாபம் கிடைக்கும், சௌரியம் கிடைக்கும், ஆயுள் கட்டி ஏற்படும், பயப்படாதீங்க.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியின் புகழ்பெற்ற ஆன்மீக ஜோதிடர், ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கிறது ஆல்ரெடி நிறைய வீடியோவில் ஐயா சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து கன்னி ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப விளக்கமாக துல்லியமாக உங்களுக்கு சொல்லுவாங்க, கேட்டுக்கங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். இந்த கன்னி ராசிங்கிறது ரொம்ப இளமையாக இருப்பான்.
ஆ இளமையாக இருப்பாங்க.
ஆமாம், நூறு வயசானாலும் ஐம்பது வயசு ஆள் மாதிரி தான் இருப்பான்.
ம்
அதான். ஆனால் கன்னி ராசி பார்க்கணும்னா புதன் வீடு, அந்த வீட்டுக்கு வந்து புதன் பார்க்கணும்னா உச்சம் பெறான், ஆட்சியும் பெறான். ஆக அறிவு கொழுந்துன்னு பேருங்க. கன்னிராசிக்கு அறிவின் சிகரம், அறிவின் கொழுந்து, அந்த மாதிரி காமிங்க. கன்னிராசிக்காரங்கள்ட்ட ஒரு வேலை ஒப்படைச்சா சைலண்டாக முடிப்பாங்க.
சைலண்டா
சைலண்ட் நல்ல வேலையாக இருக்கணும். அதை பொறுமை, நிதானம், புத்தி, கண்ணியம், கௌரவம் எல்லாம் உண்டுங்க. கன்னிராசிக்காரங்க பெரும் பெரிய ஜட்ஜெல்லாம் உண்டுங்க. கன்னிராசிக்காரு பார்க்கணும்னாக்கா வந்து ரெண்டாம் கன்னிராசிக்கு இப்போ ரெண்டாம் இடம்னு பார்க்கணும்னாக்கா சுக்கிரன், புதன் உச்சம், சுக்கிரன் அந்த நீசம் பண்ணாலும் நீசப்பங்க ராஜயோகம் கிடைக்கும் அவங்களுக்கு, ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. இந்த கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் மூணாம் அதிபதி கீழே வேலை பார்க்குறாலும் ஜாக்கிரதை இருக்கணும். ஏன்னா அவனே நமக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவான், சிக்கலை மாட்டி விட்டுருவான். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடம்னு பார்க்கணும்னா குரு பகவான், நல்ல உயரமான வீடு கிடைக்கும், அருமையான வீடு கிடைக்கும். உபயராசிக்கு ஏழாம் பாதி பாதகாதிபதி இருந்தாலும் கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த சைலண்டாக அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பார்க்கணும்னாக்கா வந்து நீட்டாக, கௌரவமாக, கண்ணியமாக வாழ்வார்கள். இந்த கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை விழுது. குரு பார்வை விழுவதுனால இந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு லாபம், மேன்மை, சௌரியம் அனைத்தும் கிடைக்கும். கன்னிராசியர்கள் திருமணம் ஆகாத திருமணம் ஆகும், வேலை கிடைக்காம வேலை கிடைக்கும், பொருளாதார நெருக்கடி ஒழியும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. இந்த கன்னியில் பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் உத்திரம் ரெண்டு மூணு பாதங்களும் சூரிய நட்சத்திரம் இருக்குது. அஸ்த நட்சத்திரக்காரங்க நாலு பாதமும் இருக்குது. சித்திரை மூ ஒன்று ரெண்டு பாதமும் இருக்குது. அதனால் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு சித்திரைங்கிறது எட்டாம் அதிபதி ஆயுள் சாணாதிபதி நட்சத்திரம், ஆயுள் கட்டி.
அஸ்த நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது. அஸ்தங்கிறது லாபாதிபதி, நிறைய சொல்ல முடியாத லாபம் வரும். அதனால் இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அற்புதமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், சௌரியமாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு குரு எங்கே இருக்காரு பார்க்கணும்னாக்கா வந்து ஒன்பதாம் வீட்டில் உட்காருங்க, தகப்பன் சாரத்தில் உட்காருக்காரு. அந்த தகப்பனுக்கு எவ்வளோ வயசானாலும் சரிங்க, அபரி அபரிதமான லாபம் வரும். லாபாதிபதி உட்காந்துருக்கார். கன்னிராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் வீட்டை வந்து பார்க்கணும்னாக்கா குரு பார்க்குறார். பிள்ளைகள் அருமையாக படிக்கும். பிள்ளைகள் வெளியூர் வெளிநாட்டிலாம் படிக்க வைக்கலாம், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னிராசிக்காரங்களுக்கு மனைவி இருக்காங்க, மனைவி மனைவிக்கும் பார்க்கணும் மன தைரியம், ஊக்கம், உறுதி, போர் அனைத்தும் கிடைக்கும். மனைவிக்கு பார்க்கணும் விருச்சிகத்தை குரு பார்க்கனால மனைவி சொத்து பத்து டாக்குமெண்ட் எல்லாம் வாங்க வாய்ப்பு உண்டு. மனைவிக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அவங்களும் வேலைக்கு போனால் அவங்களுக்கும் லாபம் கிடைக்கும். அற்புதமான பொற்காலம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க.
அப்போ இந்த ஒரு வருட காலம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
அட்டகாசமாக இருக்குது, அருமையாக இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்கும், அந்த மாதிரி காமிக்குது. ம மகிழ்ச்சியிலே தெளிவார்கள். மகிழ்ச்சினா அளவு கடந்த மகிழ்ச்சி கிடைக்கும் இந்த குரு பார்வை.
ம் சரிங்க.
ம்
இப்போ அந்த கன்னி ராசி கன்னி உருவம் கொடுக்குறாங்களே, அது அழகு அழகு.
ஆமாம், அழகு அழகு போகும்போது திரும்பி பார்ப்பான், அந்த மாதிரி கன்னி.
ம் ம்
அந்த மாதிரி பார்க்கணும். அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்கணும் அப்போ வந்து அழகு குறையாது, பவுடர் அடிக்க வேண்டிய தேவை கிடையாது, நீட்டாக இருப்பாங்க.
ம் ம்
அதான் சொன்னால் நூறு வயசு ஆனாலும் அந்த அழகு மாறாதுங்க.
இளமையாக இருப்பாங்க, என்றும் இளமையாக இருப்பாங்க.
இளமை இளமை கண் என்று இளமை என்று இளமை. அதான் கன்னி உருவம் போட்டிருக்கு.
ம்
கன்னி பார்க்கணும்னாக்கா வந்து நேக்கு பார்க்க தந்திரமாக இருப்பாங்க. கல்வி உண்டு, நுணுக்கமான அறிவு, தந்திரம், சாமர்த்தியம், எல்லா கலையும் ஆர்வம் உண்டு, நம்ப உண்டு, வேலை உண்டு இருப்பாங்க. கன்னிக்கு அதிபதி யாருன்னு பார்க்க போனாக்கா வந்து விஷ்ணு.
விஷ்ணு.
விஷ்ணு புதன் மனை விஷ்ணு விஷ்ணு அது பெருமாள் இருக்கு இல்லையா, ஐயங்காரங்கெல்லாம் அவங்க பாருங்க, அவங்க இருக்கிற மாதிரி தெரியாது ஐயங்காரெலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஐயங்கார் தாண்டி வாழ்வாங்க, ஐயங்கார் தாண்டி வாழ்வாங்க, கௌரவம் கண்ணியத்தோடு வாழ்வாங்க, சொத்து சுகத்தோடு வாழ்வாங்க.
ம்
இப்போ இந்த குரு பார்வை கிடச்சிருக்கா இன்னும் பக்கபலமாக இருக்கும், பக்கபலமாக பக்கபலமாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
இந்த ஓராண்டு காலம் இன்னும் பக்கபலமாக இருக்கும்.
அஞ்சாம் இடம் சாமி வணங்கக்கூடிய சாமி வெற்றி கிடைக்கும். அஞ்சாம் இடம் குழந்தை இல்லாமலும் குழந்தை பிறக்கும். அஞ்சாம் இடம் பார்க்கணும் லாட்டி சீட்டு வாங்கினா கூட வந்து விழுந்துடும், கீழே கிடந்தா புதையல் எடுக்க வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி புதையலே கிடைக்கும்.
புதையலே கூட கிடைக்கும்.
கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு அற்புதமான பலன் கொடுப்பார் அந்த குரு பகவான். ஒன்றும் பயம் இல்லை. அந்த குரு வந்து சுக்கிரன் வீட்டில் உட்காருக்கார். சுக்கரங்கிற சிர லக்கணம், சிரத்தில் வந்து குரு பகவான் ஒன்றும் பாதி பாதம் செய்ய மாட்டார். கன்னிராசிக்கார் இவருக்கு தான் லாபம் அடிக்கணும். அவங்க அப்பா இருக்கார் பாருங்க, ஒன்பதாம் தகப்பன் சந்திர குரு, அவருக்கு லாபாதிபதியாக உட்காந்துருக்கார். அப்பாருக்கு எந்த வகையிலும் லாபம் கிடைக்கும், சௌகரியம் கிடைக்கும், ஆயுள் கட்டி ஏற்படும், பயப்படாதீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு தாயாருக்கு பார்க்க போனாக்கா பீடைகள் கொடுக்கும், வைத்தியம் செலவு பீடைகள் கொடுக்கும், அதெல்லாம் சமாளிக்க வாய்ப்பு உண்டுங்க.
ம் ம்
கன்னிராசிக்காரங்களாம் பார்க்க போனாக்கா வந்து பெருமாளை கும்பிடலாம், நரசிம்மர் கும்பிடலாம், ராம்போட்ட சாமி இல்லையா ஆஞ்சநேயர் கும்பிடலாம். இன்னும் பார்க்கணும்னா கிராமத்துப்புற சாமி இல்லையா அந்த வீரன் ஐயனார் கற்பூர சாமி, இந்த மாதிரி சாமியெல்லாம் கும்பிடலாம்.
இந்த வருஷம் தொழில் எப்படிங்க ஐயா இருக்கு?
தொழில் கன்னிராசிகள் தொழில் தேடி நாடி வரும்.
ம்
பயணம் பார்க்கணும், இந்த நாட்டுக்கு போகிறது அந்த நாட்டுக்கு போகிறதா கூட வரும்.
ம்.
தொழில் பார்க்கணும், பிரச்சனைக்கு வேலை கிடையாது. நம்ம உட்கார்ந்த வேலை தேடி நாடி வரும்.
ம்.
தொழில் தூக்கி நான் நோக்கி தொழில் நோக்கி தான் நம்ம போனோம்.
ம்.
அந்த தொழிலே பார்க்கணும், வா வான்னு நம்மளை அழைக்கும். அந்த அளவுக்கு அதிகாரம் நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ம்.
சரி, மெனக்கெட்டு போகிறோமே என்ன அந்த வேலைக்கு போனால் நல்ல லாபம் கிடைக்கும், நம்ம எதிர்பார்த்தா லாபம் கிடைக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி காமிக்குது. கன்னி ராசிக்காரங்க மளிகை கடை, இந்த ஹோட்டல் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அமோகமான வருமானமும் தொழில் விருத்தி அம்சம் கிடைக்கும்.
பணவரவில் நல்ல முன்னேற்றம் இருக்கு.
நல்லா பக்காவாக இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லை, எந்த குறையும் கிடையாதுங்க.
ம்.
ம்
இப்போ வந்து வெளிநாட்டு வேலை தேடி போகிறாங்க, அவங்களுக்கு இந்த
அவங்களுக்கு வெளிநாட்டு வேலை தேடி போகிறவங்களுக்கு இந்த அடித்தா மொட்டை வச்சா கூடிய மாதிரி ரெண்டு இந்த நாட்டுக்கு போகிறதா அந்த நாட்டுக்கு போகிறதான்னு தவிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எந்த நாட்டுக்கு போனாலும் வருமானம் கூடும், ஒன்றும் பயப்படாங்க.
ம்.
இந்த கன்னிராசிக்காரன் இளைய சகோதரசான் இருக்கான்ல, அவனும் குரு பார்க்குறார். அவன் இளைய சகோதரசான் பார்க்குற செவ்வாமனை, அவனுக்கு தைரியம் கோபம் மிரட்டல் எல்லாம் இருக்கும். அவனும் பார்க்கணும் வீடு வாசல் போக்குவரத்து அனைத்தும் கட்டுவான். ஆனால் கன்னிராசிக்காரங்களுக்கு ஆளுங்க வே வேலை வாங்குற ஆளுங்க நம்மளை சிக்கல் விட்டுவானோ, அதை மட்டும் பார்த்துக்கணும்.
அதாவது வேலை நம்ம கொடுக்குற ஆளுங்களா?
ஆமாம், நம்ம நம்ம வேலை வாங்குறோம்ல, சம்பள ஆளுங்க எப்போ அதை செய்ய இதை செய்யன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க பார்க்கணும்னாக்கா வந்து சிக்கலை உண்டு பண்ணுவானோ.
ஆமாம். ம். ம்.
ம் அந்த விஷயம் ஜாக்கிரமான லகான அவன் லகான கையில் பிடிச்சிட்டு வேலை வாங்கணும்.
அதனால் அந்த விஷயத்த கொஞ்சம் ஜாக்கிரதை. ம்.
அந்த மாதிரி காமிக்குதுங்க.
ம்.
தாயாருக்கு பீடை இருக்கும். கன்னிராசிக்கு வந்து ஒரு வருஷம் தாயாருக்கு பீடை கொடுக்குமே தவிர வேறு எந்த குறையும் கிடையாது. சொத்து டாக்குமெண்ட் ஸ்தானத்தில் பார்க்க முடியும். ஒன்பதாம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு. அளவிட முடியாத சொத்துக்களை குமிக்கலாம், பணத்தை குமிக்கலாம், எல்லாம் கிடைக்கும். நேர்மையான முறையில், தவறான முறை கிடையாது, நேர்மையான முறையில் குரு கொடுப்பார்.
குழந்தைகளுக்கு எப்படிங்க ஐயா இருக்கு? கன்னிராசி குழந்தைகளுக்கு
குழந்தை கன்னிராசி குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்கலாம். கன்னிராசி குழந்தைகள் குரு பார்க்குறார், அஞ்சாம் இடத்துல குரு பார்க்குறார். குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை பிறக்கும், குழந்தைங்கள்லாம் படிப்பில் வல்லமை கிடைக்கும். குரு பார்த்தாலே பார்க்கணும், ஜட்ஜ்மெண்ட் படிக்க வாய்ப்பு உண்டு. கன்னிராசிக்காரங்கெல்லாம் புதன் மனை குழந்தைகளை பொறுத்து குரு பார்க்கனால குழந்தைகள் ஜட்ஜ்மெண்ட்டு, அறிவுத்துறை வாத்தியார் இந்த மாதிரி படிக்க வாய்ப்பு உண்டுங்க. வெளிநாட்டெலாம் படிக்க வாய்ப்பு உண்டு. அந்த அளவுக்கு கன்னிராசிக்காருக்கு பொருளாதார நெருக்கடி வராது, பொருளாதாரம் கை ஓங்கும், நெருக்கடி கிடையாது.
நெருக்கடி கிடையாது,
குழந்தைங்கள்லாம் பார்க்க போனால் கன்னிராசி குழந்தை, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தைங்களாம் பார்க்கணும் ரெண்டு குழந்தை உண்டு, ஆணும் பெண்ணும் எப்படி இருக்குங்க, ரெண்டு உண்டுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ரெண்டுமே போட்டி போட்டி படிக்கும், அந்த மாதிரி காமிக்குது.
படிப்பில் நல்லா வருவாங்க.
வே வேலை வேலை உள்ள படி படிக்குங்க.
ம்.
இந்த குரு பார்வை ஸ்டார்ட் ஆகிட்டு சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளை வேலை போகிற வரைக்கும் படிப்பு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்.
படிப்பு மந்தம் இருக்காது.
ஒன்று இருக்காது, மந்தம் இருக்காது, படிப்பில் மந்தம் இருக்காது. ம் ம்
இருக்காது. சரிங்க. இப்போ இளைய சகோதரர் மூத்த சகோதரர் இவங்கெல்லாம் அப்படி நல்லா அடிமை தான்.
மூத்த சகோதர சாருக்கு இவருக்கு அடிமை அடிமை.
சரி சரி.
மூத்த சகோதர சார் வந்து தம்பியை தேடி வருவார்.
ம்.
இளைய சகோதர சார் கொஞ்சம் துடிப்பாக தான் இருப்பார், அது ஒரு பெருசுப்படுத்த மாட்டார்.
துடிப்பாக தான் இருப்பார்.
இளைய சகோதர சார்னு பார்க்கணும்னாக்கா ஒரு ஆள் ஆளடிமை மாதிரி அடியாள் மாதிரி இருப்பார்.
ம்.
இளைய சகோதர சாரை பொறுத்தவரைக்கும் வீடு வாசல் போகுதுன்னு கிடைக்கும், பெரிய மனுஷன் டைப்பில் இருப்பார்.
ம்.
அவர் ஆபத்தில் மாட்டினாக்கா இவரு போய் இளைய சகோதரனை காவந்து பண்ணுவார்.
ம்.
ஏன் இவர் ஆபத்தில் மா இவர் ஆபத்தில் மாட்ட மாட்டார். கண்டிப்பாக இளைய சகோதரர் அப்போ அப்படி மாட்டல மாட்டா இளைய சகோதரர் கண்டுக்க மாட்டார்.
மாட்ட மாட்டார்.
இவரை தம்பி அண்ணன்லாம் இவர் விட மாட்டாங்க.
ம். ம். ம்.
கன்னிராசிக்காரங்க ஒற்றுமையாக இருப்பாங்க, நடுநிலை நடுநிலை இருப்பார்.
ம். ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. ம். நடுநிலைமையாக இருப்பாங்க. ம்.
அண்ணன் தம்பியெல்லாம் பார்க்கணும், இவர் எதுவும் வருத்தப்பட மாட்டார்.
ம்
திட்டினா கூட அடியை வாங்கிட்டு போயிட்டு இருப்பார், அது பெருசுப்படுத்த மாட்டார்.
ம்
அவருக்கு வேண்டிய காரியத்தை சாதிக்கும் புத்தி சாதிக்கம் உள்ளவர் கன்னிராசி.
சரிங்க. உடல்நல உடல்நலம் எப்படி இருக்குது இந்த இந்த வருஷம்?
இந்த வருஷம் உடல்நலம் ஒன்றும் பயம் இல்லையே, உடல்நலம் பயம் இல்லை.
பயம் இல்லை, நல்லா இருக்கு.
ஆறில் வந்து இன்றைக்கி பார்க்க போனாக்கா இவருக்கு சனி பகவான் இருக்கார்.
ம்
சனி வந்து அவர் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்காரு. உடல் பாதிப்பெல்லாம் ஒன்றும் பண்ண பயப்படாது.
பாதிப்பு கிடையாது.
மூணு ஆறு பதினொன்றில் பாவி வந்தால் ராஜ் சரியாயிடும் சரியாயிடும்.
ஏற்கனவே பாதிப்பு இருந்தாலும் சரியாயிடும்.
மூணு ஆறு பதினொன்று பாவி வந்தால் ராஜயோங்கிறான்.
ம்
அந்த ஆறாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் சனி பாவகிரகம் தான். இந்த புதனுக்கு பார்க்கணும் சனி வந்து நட்பு பெற்றவர் தான், ஒன்றும் பயம் இல்லை.
ம் ஆக பண வரவு நல்லா இருக்கு, உடல் நலம் நல்லா இருக்கு, சகோதர சகோதரி சனம் எல்லாமே நல்லா இருக்கு.
ம் அது என்ன ரெண்டே பாயிண்ட்டு.
ம்
இளைய சக நம்மளுக்கு பார்க்க போனாக்கா இவருக்கு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு நம்மளுக்கு சம்பளம் கொடுக்க ஆள் இருக்காங்கல்ல, பக்குவம் பண்ணணும்.
அவங்க கிட்ட மட்டும் ஜாக்கிரதை. ம் இது ரெண்டு தான்.
தாயாருக்கு பீடை கொடுக்கும், ரெண்டு தான், பாக்கி எதுவுமே சோட கிடையாது.
இந்த வருஷம் வந்து வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஐயா கன்னிராசி?
பக்காவாக இருக்குது.
ம்
வீட்டுக்குரிய கிரகம் குரு பகவான் இங்கே இருக்கார்னா கன்னிராசிக்கு ஒம்பது உட்காந்துருக்கார். நிச்சயம் வீடு கட்டுவாங்க. பெண் சொத்து பெண் பட்டாவாகும் ஆச்சுங்களா, கட்டுவாங்க. இந்த கன்னிராசிக்கு நாலாம் இடம் விவசாயம்.
விவசாயம் எப்படிங்க ஐயா இருக்கு?
விவசாயம் பார்க்கணும் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்லதுங்க. ஏன்னா அந்த குரு இங்கே இருக்கார், சுக்கிரன் இருக்கார், விவசாயம் அற்புதமாக இருக்கணும். இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரையும் வாகனம் வாகனம் அப்படின்னு பார்க்கணும். இந்த கன்னிராசிக்காரன் எங்கே சுக்கிரன் வீட்டில் உட்காருற வாகனம் பார்க்கணும். சில்வர் கலர் வாங்குறாங்க, சில்வர் கலர் அல்லது ஒயிட் வாங்க நல்லது ஓகேங்களா. சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால வாகனம். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்க்கணும் ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி கடன், நோய், கவலை, வம்பு, வழக்கு எது வந்தாலும் பார்க்கணுனாக்கா வந்து கிராமத்துப்புற சாமி கும்பிட்றாங்க இல்லையா, அது வெற்றி.
ஆமாம், ஐயனார் இது மாதிரி.
ஐயனார், கருப்பணசாமி இதெல்லாம் வெற்றி கிடைக்கும்னு பயம் இல்லை.
ம்
பெருமாள் பேசும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. தான் தாயார் கவனம் தேவை. கீழே பார்க்குற ஆள் இருக்கான்ல அவன் கவனம் தேவை.
சரிங்க. இப்போ இந்த எதிரிகள் கன்னிராசிக்கு இந்த வருஷம் எதிரிகள்லாம் எப்படி?
ஆ எதிரிகள் கன்னிராசிக்காரங்களும் எதிரிகள். எதிரிகளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் எதிரி. கன்னிராசிக்கு பார்க்கணும் கன்னி, துலாம், விருச்சிகம், த தனுசு, மகரம், கும்பம். கும்பம் தான் எதிரி. எதிரி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், ஒன்றும் பயம் இல்லை. புதனும் சனி ஃப்ரெண்டுங்க, எந்த பாதிப்பும் இல்லை.
நட்பு கிரகம், அது ரெண்டு நட்பு கிரகம்,
எதிரியால் பாதிப்பு கிடையாது.
எதிரியால் பாதிப்பு கிடையாது இந்த வருடம்.
அடி கொடுத்தாலும் கன்னிராசி வாங்கிட்டு போடாப்புல, சிரிச்சிருப்பாப்புல.
ம்
கன்னி கன்னிராசி ஒரு கவர்ச்சி, கவர்ச்சியானது.
கவர்ச்சி.
நம்ம ஒருத்தன் அடிக்க வந்தால் கூட அப்படியே திரும்பி போயிடுவான். அந்த மாதிரி கவரக்கூடிய தன்மை வல்லம் வருவாங்க.
ஓ, அந்த அளவுக்கு வல்லமை உள்ளவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. நான் இந்த ராசிக்காரங்க என்ன கல் போடலாம்?
ஆ ஆ இந்த ராசிக்காரங்க போட வேண்டிய கல் மரகத பச்சை.
பரிகார கல் மரகத பச்சை.
ஆமாம்.
ம் ம் ம்
இன்னும் பார்க்க நீலக்கல் போடலாம். அஞ்சாம் சனிக்கொள்ளுக்கள் நீலக்கல் போடலாம். மரகத பச்சை நீளம் பேசும், அவங்களுக்கு பேச ஒன்றும் பயம் இல்லை. கன்னி ராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு மறு மறு கணவர் மறுமனை கூட வர வாய்ப்பு உண்டு. இந்த திருமணம் இப்போ நடக்குது, திருமணம் ஓடிட்டுருக்கு.
அதை தான் கேட்க, திருமண யோகம் எப்படிங்க ஐயா இருக்கு? ஆ திருமணம் ஓடிக்கிட்டு இருக்கு.
திருமணம் ஆனாலும் மறு கணவர் இல்லை மறுமனைவி வர வாய்ப்பு உண்டு.
ம்
இவங்க அவங்க அறிவு கொடுந்துவங்க, அதை வச்சு இவங்க அவாய்ட் பண்ணாதான், தவிர்க்கணும்.
ம் அதாவது திருமணமாகி டைவர்ஸ் ஆகிற நிலமையில இருக்கவங்க கூட
ஆ அவங்க திரும்ப சன்னியாசியே கிடையாது. கன்னிராசிக்காரங்களுக்கு சன்னியாசி கிடையாது.
ம்
திருமணம் ஆகி மனைவி இறந்தால் கூட, டைவர்ஸ் ஆனால் கூட குடும்ப அமைப்புக்கு அதிகாரம் உண்டு இந்த குரு பார்வை.
மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ம் ம் சரிங்க ஐயா.
ஆமாங்க, ஒன்றும் பயம் இல்லை. ம்
இப்போ இதில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிவிடுங்க ஐயா.
நட்சத்திரம் உத்திரம் ரெண்டு பாதம், ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது.
ம் ம்
விரயங்கள் வெட்டி விரயங்கள் வரும் ஆச்சுங்களா. அதை சமாளிக்கிறதுக்கு பகவான் நிறைய படி போடுவான். அஸ்தன் நாலு பாதம் இருக்குது. அஸ்தங்கள் லாபாதிபதி நட்சத்திரம், நல்ல நிறைய கொளுத்த லாபம் வரும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் இருக்குது. சித்திரைங்கிறது மூணு குடையன் எட்டு குடையன் ஆயில் சார்ந்த அந்த சித்திர நட்சத்திரமாக ஆயுள் சாணாதிபதியான நட்சத்திரம். அதை குரு பார்க்குற ஆயில் கட்டி உண்டு, ஒன்றும் பயம் இல்லை.
அது இப்போ நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா இருக்கு.
நல்லா, ஆமாம், நல்ல அறிவில் கொழுந்தும் அறிவின் சிகரம்மா கன்னிராசிக்காரங்களை.
ம் சரிங்க ஐயா. இப்போ இறுதியாக தலை சிறந்த பரிகாரம் என்ன உங்களுக்கு?
ம் ஆ இதுக்கு என்ன பரிகாரம்னு பார்க்கணும், பெருமாள் கும்பிடலாம்.
பெருமாள். ம்
பெருமாள் பெருமாள் கன்னி ராசிக்கு அதிபதி பெருமாள் தான்.
ம்
அந்த கன்னி ராசிக்கு பார்க்கணும் புதன் ஆட்சி, புதனே உச்சம்.
உச்சம்.
ஆகையினால வெயிட்டான இது கன்னி. அவங்க வணங்கக்கூடிய சாமி அப்படின்னு அஞ்சாம் இடம் பார்க்கணுனாக்கா வந்து மகரம், அது குரு பார்க்குறார். கிராமத்துப்புற சாமி, இந்த வீரன் ஐயனார் கருப்பணசாமி இதெல்லாம் கும்பிடலாம்.
பெருமாளை.
பெருமாள், நரசிம்மர், இந்த ராமபட்ட சாமி இருக்குங்களா அது.
ம் ம்
அடுத்தது பார்க்கணும் ஆயுதந்த ஆண் சாமி, மீசத்தை சாமி இல்லையே, அது கும்பிடலாம்.
ம் ஆமாம். சரிங்க நேயர்களே, இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மிக துல்லியமான பலன்களை வந்து ஐயா சொன்னார். மேலும் உங்களுக்கு கன்னிராசியில் ஏதாவது சந்தேகங்கள், உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவை ஐயாவோட நம்பரை வந்து நாங்கள் வீடியோவிலே கொடுப்போம். நீங்கள் நேரடியாக ஐயாவை தொடர்பு கொண்டு உங்களான உங்களுக்கான விளக்கத்தை ஐயா கிட்டே கேட்டுக்கலாம். பிறப்பு ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை வந்து இப்போ உள்ள குரு பயிற்சியோட சம்மந்தப்படுத்தி உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை ஐயா அதுக்கு சிறந்த வேறு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு சொல்லுவார்.
நேரம் சொல்கிறேன்.
இது வரைக்கும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்த நேயர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம். வணக்கம்.